Hi my dear friends, எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் KS Parthiban 555 YouTube சேனலில் வந்து பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. அண்ட் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இன்ஜின் ஆயில் பற்றி தான் பார்க்க போகிறோம். 100 cc bike வச்சுருக்க எல்லாருக்குமே இன்ஜின் ஆயில் எந்த பிராண்டு ஓகே, எத்தனாயிரம் கிலோமீட்டர் ஓட்டணும் அப்படிங்கிற டீட்டெயில் வந்து இப்போ இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். இன்றைக்கி நம்ம வந்து கொண்டு வந்திருக்க ஆயிலோட பிராண்ட் பார்த்திங்கன்னா மோட்டோல் ஆயில். கிரேடு பார்த்திங்கன்னா 20/40. இவங்க வந்து 100 cc பைக்குக்கு 120 பைக்குக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க இந்த 20/40 கிரேடு மோட்டோல் பிராண்டு. மினிமம் 3000 கிலோமீட்டர் வரையும் தான் ஓட்டலாம் அப்படின்ட்டு கம்பெனியே சொல்கிறாங்க. 3000 கிலோமீட்டர் ஓட்டலாம் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஆனால் நம்ம யூஸ் பண்ணி பார்த்ததில் வந்து பார்த்திங்கன்னா 3000 கிலோமீட்டர் வரையும் தான் ஓட்ட முடியுது. எக்ஸ்ட்ரா வந்து நம்ம ஒரு 5000 கிலோமீட்டர் ஓட்டலாம். 5000 கிடையாது, 500, சாரி, 3500 கிலோமீட்டர் ஓட்டலாம் அதிகபட்சம். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிந்தட்டிக் கிடையாது, மினரல் ஆயில் தான். அதனால் வந்து அதிகபட்சம் 3500. ஆனால் அவங்க வந்து பார்த்திங்கன்னா 3000 ஓட்ட சொல்கிறாங்க. ஸோ மோட்டோல் ஆயில் நல்லாயிருக்கும், மைலேஜும் நல்லாயிருக்கு. அண்டு ப்ரைஸும் பார்த்திங்கன்னா 350லேருந்து 400 ரூபாய் வரையும் வருது. ஆயில் நல்லாயிருக்கு யூஸ் பண்ணி பார்த்ததில். இந்த 20/40 பார்த்திங்கன்னா 100 cc 125 cc வரையும் யூஸ் பண்ணலாம். இப்போ வர புது மாடல் வர்ற பைக்கெல்லாம் பார்த்திங்கன்னா 100 cc bike எல்லாமே 1030 தான் யூஸ் பண்ண சொல்கிறாங்க. ஏன்னா ஸ்பேரு வந்து ஸ்பேர் இன்ஜின் உள்ள அனைத்து ஸ்பேர்கள்லையுமே இந்த ஆயில் உள்ளே போயிட்டு நல்லா உள்ள ஸ்பேரெல்லாம் நல்லா நனையும், ஸ்பேர் தேய்மானம் கம்மியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு 1030 யூஸ் பண்ண சொல்கிறாங்க. ஆனால் என்ன 1030 யூஸ் பண்ணும்போது நமக்கு என்ன ப்ராப்ளம் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்ஜினோட நாய்ஸ் சவுண்டு வெளில நல்லா கேட்குது, இன்ஜினோட சத்தம் கேட்குது, ஸ்பேரோட சத்தம்லாம் வெளில கேட்குது. நமக்கு வண்டி வந்து ஒரு ஸ்மூத்னஸ் கிடைக்க மாட்டேங்குது. ஆனால் வந்து 20/40 யூஸ் பண்ணும்போது அந்த சவுண்டு வரல. ஆனால் வந்து கம்பெனி ரெக்கமெண்டட் 1030 யூஸ் பண்ண சொல்கிறாங்க. ஆனால் 1030 வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். ஆனால் அந்த கிளைமேட் வெயில் அதிகமாக இருக்க ஏரியாவில் 1030 யூஸ் பண்ணலாம். வெயில் கம்மியாக இருக்க கிளைமேட்டு கம்மியாக இருக்க இடத்துல 20/40 யூஸ் பண்ணலாம். 20/40ங்கிறது வந்து ஒரு காமனான பிராண்டு, காமனான கிரேடு. அண்ட் அதை வந்து நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்து இந்த இன்ஜின் ஆயில் வந்து வண்டிக்கு பைக்குக்கு சேஞ்ச் பண்ணுற வீடியோ, இன்ஜின் ஆயில் மாற்றுறது எப்படி அப்படி.